திருநெல்வேலி டவுன் அங்கே வந்து ஒரு விநாயகர் கோயில் இருக்குது. அந்த விநாயகரில் ஒரு கூம்பு ஒளிய ஒளிபெருக்கி அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் அவங்க காசு போட்டு வசூல் பண்ணி காலையில் பக்தி பாடல்லாம் கேட்கலாம், அதே மாதிரி சாயந்தர நேரத்தில் பக்தி பாடல் கேட்கலான்னு சொல்லி ஒலிபெருக்கி வாங்கி கொடுத்து அதை போட்டு பாட்டு கேட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. இது சம்பந்தமாக ஒரு ப்ரைவேட் கம்ப்ளைண்ட், இந்த ஒலிபெருக்கினால் எனக்கு இறைச்சல்னால எங்களுக்கு ஒரே பிரச்சனையாக இருக்குது, அதனால் இதை வந்து இது பண்ணணும், அகற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இது சம்மந்தமாக உடனே கம்ப்ளைண்ட் அந்த கோயிலுக்கு போனோடனே அந்த பூசாரி என்ன பண்ணுறாரு, அந்த ஒலி அளவை குறைச்சிடுறாரு. ஒலி அளவை குறைச்சிட்டு தான் அதுக்கப்புறம் ஃபுல்லாக அது போயின்னு இருக்கு. ஆனாலும் தொடர்ச்சியாக இது சம்பந்தமாக அந்த ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு, அழுத்தம் கொடுக்குறார். அவருக்கு பின்னால் வேறு ஒரு சிலரும் இருக்கிறார்கள்ங்கிறார். ஏன்னா ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் கொடுத்தவர் இந்து தான். ஏன்னா நம்ம உடனே வந்து இது வந்து மாற்று மதத்தை சார்ந்தவர்கள் நம்ம சொல்லிட முடியாது. ஆனால் அதற்கு பின்னால் அவர்கள் இருக்கிறார்கள்ங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. ரெண்டாவது தடவை கம்ப்ளைண்ட் பண்ணவங்க உடனே இங்கேருந்து இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் செல்லப்பா அப்படிங்கிறவர் வந்து இது அந்த கோயில் வந்து பிள்ளையன் அறக்கட்டளைக்கு கீழே வருது, ஹெச்ஆர்என்சி கீழே அந்த கோயில் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய ஹெச்ஆர்என்சி இவங்கள்ட்ட சொன்ன உடனே அவர் அந்த பூசாரிகிட்ட கூப்பிட்டு, என்னப்பா ஒரே பிரச்சனையாக இருக்குது, எங்களுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க, அதை இது பண்ண வேண்டியதானே. இல்லைங்க, அந்த பகுதியில் இருக்க மக்கள் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க, நம்ம கோயிலுது கூட அது கிடையாது, அப்படி தான் நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம், அதுவும் ஒலி குறைவாக தான் நம்ம வச்சு பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறப்ப, இல்லை இல்லை ரொம்ப அழுத்தமாக இருக்குன்னு சொல்லி அந்த ஹெச்ஆர்என்சிலேருந்து ஒரு அதிகாரி வந்து அந்த ஒலிபெருக்கிய அந்த கனெக்ஷனை கட் பண்ணுறார். காரணம், அங்கே இருக்கக்கூடிய அந்த செல்லப்பாங்கிற ஒரு கொடுத்த அந்த காவல்துறை சார்ந்தவர் கொடுத்த அழுத்தத்தினால. உடனே இந்து முன்னணி சம்பந்தமாக போராட்டம் அறிவிக்கிறது குற்றாலநாதன் தலைமையில். அவங்க உடனே என்ன சொல்கிறாங்க, ஒரு கம்ப்ளைண்ட் வந்த உடனே இந்து கோயில்லாம் நடவடிக்கை எடுக்க தெரிகிறது, இதே போல் மற்ற இடங்களிலும் இதே போன்ற நடவடிக்கை எடுப்பீர்களா? ஏன் நடவடிக்கை எடுத்தீங்கன்னு கூட கேட்கல, இதே போன்ற நடவடிக்கை மற்ற இடத்துல எடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி அவங்க போராட்டத்தை அறிவித்த உடனே இப்பொழுது அதே ஹெச்ஆர்என்சிலேருந்து இருக்கிறவர் அந்த மின் இணைப்பை திரும்ப கொடுத்துட்டு போயிருக்காங்க ஒலிபெருக்கிக்கு. ஆனாலும் இந்த அழுத்தம் நாங்கள் கொடுப்போம், எங்களுது எடுக்கிறீங்கன்னா எல்லாருக்கும் எடுக்கணும் அப்படிங்கிறது இந்து முன்னணியுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்குது. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
முதலில் இது ஹிந்து ஒற்றுமைக்கு கிடைத்த ஒரு வெற்றி என்று நாம் பார்க்கணும். இது ஒரு பக்கம். இரண்டாவது பாருங்க, எந்த அளவுக்கு வந்து நீங்க வந்து அப்படி பூசி மெழுகி சொன்னீங்க, நான் நேரடியாகவே சொல்லிடுறேன். அந்த கோயிலுக்கு அருகாமையிலே 3 மசூதிகள் சமீபத்திலே கட்டப்பட்டிருக்கின்றன. அந்த மசூதியில் சம்பந்தப்பட்டவர்கள் நேரடியாக புகார் கொடுக்காமல் ஒரு ஹிந்து ஒருவரை வந்து அவரை அவருடைய பிராக்சியாக பயன்படுத்தி புகார் கொடுத்திருக்காங்க.
பிராக்சியாக
எவ்வளவு புத்திசாலித்தனம் பண்ணியிருக்காங்க பாருங்க. நேரடியாக கொடுத்தோம்னா உடனே நமக்கு ஹிந்து முஸ்லீம் அந்த எண்ணம் வரும், உடனே ஹிந்து உணர்வு வந்துடும், ஒற்றுமை வந்துடும் என்றெல்லாம் யோசனை செய்து எந்த அளவுக்கு மாற்று மதத்தினர் அழகாக திட்டமிடுகிறார்கள் நம்ம புரிஞ்சுக்கணும்.
மூன்றாவது பாருங்க, காவல்துறை. காவல்துறை என்பது ஏவல் துறை, தமிழக அரசுடைய ஏவல் துறை. அதனால நம்ம காவல்துறை எய்தவன் இருக்க அம்பை நோவதுன்னு சொல்லுவாங்க. அதனால அடுத்த ஆட்சி மாறினால் அந்த ஆட்சிக்கு ஏற்றபடி இவர்கள் செயல்படுவார்கள். அதான் காவல்துறை செய்யும். ஆகவே இந்த அரசு ஹிந்தி விரோத அரசு என்பதை நம்ம தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இது ஹிந்தி விரோத அரசாக இருக்கின்ற காரணத்தினால் ஹிந்தி விரோத நடவடிக்கைகளை செய்ய காவல்துறை தயங்குவது இல்லை.
அதை நம்ம சொன்னோன்னா நம்ம வந்து வன்மத்தோடு கக்குகிறார்கள்னு அவர் வருத்தப்பட்டு நேற்று வேற உடன்பிறப்புக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்.
இப்படிதான் எழுதுவார்கள். இப்ப பாருங்க, ஏற்கனவே வந்து சுப்ரீம் கோர்ட்ல தீர்ப்பு வந்திருக்கிறது. 10 டெசிமல் ஒலி அளவுக்கு மேல் எந்த கூம்பு ஒலி ஒலிபெருக்கியும் மத வழிபாட்டு தளத்துல இருக்கக்கூடாது என்று சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு. அது வந்து பல தசாப்தங்கள் ஆகிவிட்டன. இப்ப யோகி அரசு ஆட்சிக்கு வந்த பிறகுதான் யூபியில மட்டும் வந்து அந்த விதிமுறை வந்து கடைபிடிக்கப்படுகிறது.
19% இருக்கக்கூடிய இஸ்லாமியர் இருக்கக்கூடிய இடத்த மாநிலத்திலே தைரியமாக அது அகற்றப்பட்டு இருக்கிறது.
அது ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான். மீதி இந்தியா முழுக்க உள்ள எந்த மாநிலத்திலும் அந்த கூம்பு ஒலிபெருக்க அகற்றப்படவே இல்லை,
அகற்றப்படுவதற்கான தைரியமும் இல்லை.
தைரியம் இல்லை. ஆகவே சட்டம் இருந்தால் பத்தாது, சுப்ரீம் கோர்ட் ஆர்டரே வந்தாலும் கூட பத்தாது. அதை அகற்றுவதற்கு தைரியமான ஆண்மையுள்ள அரசு இருந்தால் மட்டும்தான் சட்டம் தன் கடமையை செய்யும். சுப்ரீம் கோர்ட்டுடைய சட்டம் எடுபடியாகும். இதெல்லாம் தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப தமிழ்நாட்டில் எத்தனையோ மசூதி இருக்கு, 10 டெசிபிளுக்கு மேல இருக்கு. ஆனால் இது வரைக்கும் யாராவது ஒரு இடத்துல புகார் கொடுத்தா உடனே செய்வாங்களா? புகார் கொடுக்கவே வேண்டாம். Supreme court order, standing order இருக்கு. யாரா புகார் கொடுத்தா எடுப்பாங்களா?
இந்து முன்னணி அதான் கேட்டிருக்குது. இதே செல்லப்பா அந்த 3 மசூதிக்கும் போயிட்டு நாங்களாவது காலையிலேயே ஈவினிங் மட்டும்தான் போடுறோம், அங்கே 5 வேளையும் அதே கும்பு ஒளிபெருக்கில் தானே அங்கே பாங்கு சொல்கிற அந்த விஷயங்கள்லாம் நடக்குது. செல்லப்பா அங்கே தைரியமாக போய் இப்போ நீங்கள் கழட்டுறீங்களா இல்லை நான் கேஸ் ஃபைல் பண்ணுவான்னு கேட்பாரா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
கேட்டால் அடுத்த முறை பேசுவதற்கு அவருக்கு வாய் இருக்காது என்கின்ற பயம் அவருக்கு இருக்கிறது. அதனால வந்து கேட்க மாட்டார். அதனால இது வந்து தெளிவா நம்ம புரிஞ்சுக்கணும். சட்டம் தன் கடமையை செய்யவே செய்யாது. எந்த இடத்துல இந்துக்கள் இழிச்சவாயர்களாக இருக்கிறார்களோ அங்கெல்லாம் தன் கடமையை அப்படியே ஸ்ட்ரிக்டா செய்யும், மற்ற இடத்துல செய்யாது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. திருப்பூர்ல சட்டவிரோதமாக மசூதி கட்டப்பட்டது. ஹைகோர்ட் ஆர்டர் வந்தது எடுக்க சொல்லி. அங்க லோக்கல் எம்எல்ஏ வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்ல, இது வரைக்கும் அந்த எடுக்கலையே. ஹைகோர்ட் ஆர்டர் ஒன்றும் பண்ண முடியல, சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் ஒன்றும் பண்ண முடியல, ஹைகோர்ட் ஆர்டர் ஒன்றும் பண்ணாது. அப்ப சட்டம் தன் கடமையை செய்ய முடியாது, சட்டத்தின் கைகள் கட்டப்படுகின்றன. நம்ம மறைந்த வீரத்துறவி ராமகோபாலன் ஐயா அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு ரெண்டு உண்மை என்பதை இப்ப நான் நினைவு கூறுறார். இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் 100% உண்மை. அவர் என்ன சொல்லுவார்னா, ஹிந்துக்களை காப்பாற்றுவது ஹிந்துக்குடைய ஜனத்தொகை தான், ஒரு இடத்துல வந்து ஹிந்து மெஜாரிட்டி இருக்கும்னா அந்த இடத்துல அது ஹிந்துக்களுக்கு ஷீல்டு, அதுதான். அப்ப இந்த சட்டம் ஒழுங்கா இருக்கும், நீதி பரிபாலனை ஒழுங்கா இருக்கும், போலீஸ் ஒழுங்கா இருப்பான், எல்லாமே கோர்ட்டு விதிகள் கரெக்டாக கடைபிடிக்கும், எல்லாமே கரெக்டாக நடக்கும். ஏதாவது ஒரு இடத்துல ஹிந்துக்களுடைய ஜனத்தொகை கொஞ்சம் குறைய ஆரம்பித்தது என்றால் எந்த அளவுக்கு குறைகின்றதோ அந்த அளவுக்கு ஹிந்துக்களுக்கு பாதுகாப்பின்மை குறைய ஆரம்பிக்கும். அப்ப ஹிந்துக்களுக்கு பாதுகாப்பு சட்டமோ அல்லது அரசியல் சாசனமோ கிடையாது, ஹிந்து மெஜாரிட்டி தான். ஆகவே எந்த இடத்துலையும் ஹிந்து மெஜாரிட்டி குறையக்கூடாது. அவர் சொல்லுவார், 10 குழந்தைகளுக்கு மேல் பெற்று தாய்மார்களுக்கு வீரத்தாய் விருது கொடுத்தார். அப்புறம் 5 குழந்தையா மாத்திட்டார். ஏன்னா 10 குழந்தை பெறக்கூடிய தாய்மார்கள் இல்லை. அப்ப நான் ஆரம்ப காலத்துல அதை வந்து நானே வந்து கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கேன், என்ன இந்த மாதிரி சொல்றாருன்னு. ஆனால் எந்த அளவுக்கு உண்மை என்பது இப்ப நமக்கு புரிகிறது. ஒரு பக்கம் வந்து லவ் ஜிகாத் மூலமாக, மதமாற்றம் மூலமாக எப்படி இந்து ஜனத்தொகையை வந்து குறைத்துக் கொண்டே வருகிறார்கள். மறுபக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முஸ்லீம் வீட்லையும் பார்த்தீங்கன்னா எத்தனை குழந்தைகள், 4 மனைவிகள், ஒவ்வொரு மனைவிக்கு எத்தனை குழந்தை கணக்கு போடுங்க, சராசரியா டஜன் கணக்கில் வரும். ஒரு சின்ன உதாரணம், டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு இன்டர்வியூ வருது. ரோஹிங்கியாஸ் வந்து டெல்லியில வந்து கேம்ப்ல தங்கியிருக்கான். அந்த தங்கியிருக்கக்கூடிய 24 வயசு பெண்ணு, அந்த 24 வயசு பெண்ணுக்கு கிட்டத்தட்ட ஒரு டஜனுக்கு மேல குழந்தை. ஒவ்வொரு வருஷமும் கடமையை தவறாது குழந்தை பெற்றுட்டே இருக்காங்க. சில சமயம் ட்வின்ஸ், சில பேர் 3 3 2 1 ஒவ்வொரு வருஷமும்.
அவருக்கு ஒன்றே ஒன்று இருந்தால் கணக்கு, அவருக்கே 2-3 ஒய்ஃபாக இருந்ததுன்னா.
அந்த ஒரு பெண்ணுக்கு பிறந்தது டஜன் கணக்கில். அவருக்குன்னு 3-4 மனைவிகள் இருக்காங்க. கவர்மெண்ட் கேம்ப்ல உட்காந்துட்டு கவர்மெண்ட் சோறை தின்னுட்டு தன்னுடைய மத கடமையை ஆற்றிக்கொண்டிருக்கிறார் அந்த முஸ்லீம். ஆகவே தங்களுடைய மத கடமையாக நினைத்து செயல்படுகிறார்கள். இந்துக்கள் புரிஞ்சுக்கணும். இன்னொன்னு ராமகோபாலன் அவர்கள் சொல்வார்கள், ஹிந்து வாக்கு வங்கி ஒன்று உருவானதால் இந்துக்களுடைய பிரச்சனை சரியாகும். இப்ப இந்த இடத்துல ஏன் வந்து பக்கத்துல ஒரு 3 மசூதி வந்த உடனே நம்முடைய மத வழிபாட்டு உரிமை பறிபோகிறது. மத வழிபாட்டு உரிமை அரசியல் சாசனம் கொடுக்கிறது, ஆனால் அங்க இல்ல. ஏன்னா அங்க வந்து முஸ்லீம் ஓட் பேங்க் பக்கத்துல மேலப்பாளையம் இருக்கிறது. அப்ப முஸ்லீமுடைய வாக்கு வங்கி காரணமாக அரசியல்வாதி எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டார்கள். முஸ்லீம் வாக்கு வங்கி இருக்கின்ற காரணத்தினால் திருப்பூர்ல சட்டவிரோதமாக கட்டப்பட்ட மசூதியை அகற்றச் சொல்லி ஹைகோர்ட் உத்தரவு போட்ட பிறகு கூட அகற்ற மாட்டார்கள். ஆகவே வாக்கு வங்கி முக்கியம் என்று சொல்வார். ஆகவே இதற்கு தீர்வு ராமகோபாலையா சொன்னதுதான், ஹிந்து ஜனத்தொகையை குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, ஹிந்து வாக்கு வங்கி முக்கியம். அதே போல ஹிந்து வழிபாட்டு தலங்களுக்கு அருகே மாற்று மத வழிபாட்டு தலங்கள் ஏதாவது ஒன்று பக்கத்தில் வந்தால் கூட ஒரு பெரிய ஆபத்து பின்னாளில் வரும். பாருங்க, பக்கத்துல 3 வந்தாச்சு, இனிமேல் பிரச்சனை தான். ஆகவே இதெல்லாம் ஹிந்துக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய அருமையான செய்தியை நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள். உங்களுக்கு நன்றி.